நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது in four net channel, the complete news portal. Madurai மாவட்டத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஒப்பந்த பணியாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். அவர்களுக்கு இதுவரை ஊதியம் வழங்காததை கண்டித்தும் மின்சாரத்துறை அமைச்சர் அறிவித்த ஊதியத்தை உடனடியாக வழங்க கோரியும் மதுரை தமிழ்நாடு மின்சார வாரியம் தலைமை அலுவலகம் முன்பு ஒப்பந்த பணியாளர்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மதுரை மாவட்ட மின்வாரிய ஒப்பந்த தொழிலாளர்கள் தலைவர் சுபாஷ் சந்திரபோஸ் கூறுகையில்,
இன்று மாநிலம் தழுவிய போராட்டம், சாலை மறியல் போராட்டம் நடத்துகிறோம். எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை பணி நிரந்தரம் எங்களுக்கு வழங்கவே இல்லை. அமைச்சர் பல தடவை சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு வந்து மறுபடியும் பணி நிரந்தரம் பண்ணுறோம், தினக்கூலி நாங்கள் கேட்ட தின தினக்கூலி முந்நூற்றி எண்பது தரோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தடவையும் ஏமாற்றப்பட்டோம். பல போராட்டங்கள் நடத்தினோம், பல ஆர்ப்பாட்டங்கள் நடத்தினோம், சாலை மறியல் பண்ணோம், பல தடவை கோரிக்கை மனுவாக கொண்டு கொடுத்துருக்கோம், அமைச்சர்கிட்ட கொடுத்துருக்கோம், முதலமைச்சர்கிட்ட கொடுத்துருக்கோம், எங்கள் வாரிய தலைவர்கிட்ட நிறையா தடவை கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு தடவையும் எங்களை வந்து நாங்கள் பணி நிரந்தரம் பண்ணுறோம்னு சொல்லி பொய்யான தகவல் மட்டும் அறிக்கை மட்டும் கொடுத்துட்டே இருக்காங்க. இது வரைக்கும் எங்களுக்கு பணி நிரந்தரமும் கிடைக்கல, தினக்கூலியும் கிடைக்கல. பேரிடர் காலங்களில் மட்டும் அப்போ மட்டும் இல்லை, ரெகுலராக அந்த எல்லா எல்லா ஆஃபீஸில் எல்லா இடத்துலையும் பிரேக் டவுன்லேருந்து ஃபீஸ் ஆஃப் கால்ஸ்லேருந்து எல்லாமே பண்ணுற பார்க்குறது நாங்கள் தான். பேரிடர் காலங்களில் உயிரை கொடுத்து உயிரை கொடுத்து இல்லை, பல ஒப்பந்த தொழிலாளர் உயிரை கொடுத்துருக்கான், பல பேர் இறந்துருக்கான். அதை மறை மறைமுகம் மறைக்கப்பட்டு நாங்கள் எங்களை வே வேலையை மட்டும் வாங்கிக்கிட்டு அதற்கான கூலியை எங்களுக்கு தரவே இல்லை. போன தடவை நாங்கள் அமைச்சர்கிட்ட ஒரு டிமாண்ட் வச்சோம், நீங்கள் வந்து எங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது கூலி வச்சாதான் கூலி கொடுத்தாதான் நாங்கள் வந்து வேலைக்கு போவோம் அப்படின்னு சொல்லி டிமாண்ட் வச்சிருந்தோம். அந்த டிமாண்ட் அவர் ஏற்றுக்கிட்டு நீங்கள் வேலையை முடிச்சுட்டு வாங்க, முடிச்சு வந்ததுமே முதலமைச்சர்கிட்ட தேதிக்கு ஒரு டைம் வாங்கி டைம் வாங்கி அவர் அவர் முன்னிலையில் வச்சு உங்களுக்கு பாராட்டு சான்றிதழும் உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது இதுவும் கொடுக்குறேன், நான் சான்றிதழும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். புயலும் போச்சு, வேலையும் முடிஞ்சிருச்சு, அவங்களும் போயிட்டாங்க. அதோட அவ்வளவுதான். ஒவ்வொரு அளவும் இப்படி ஏமாற்றப்பட்டுட்டே இருக்கும். ஒவ்வொரு அளவும் நாங்கள் போய் கேட்கும்போது இது வந்து அரசின் கொள்கை முடிவு, இது அரசினுடைய கொள்கை முடிவு, நாங்களாம் இது செய்ய சாமை செய்ய முடியாது, பாலிசி மேட்டர் அப்படின்றாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சில் இதே முதலமைச்சர் அம்மா ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் நிரந்தரப்படுத்துறாங்க. அப்போ எங்கே போச்சு உங்களுக்கு கொள்கை முடிவு? அதே ஜெயலலிதா அம்மா தான் இருபத்தோராயிரத்தி அறநூறு பேரை வந்து அடையாளம் கண்டு அவங்களுக்கு பூரா கருணை தேர்வு வழங்கினாங்க. அப்போ எங்கே போச்சு உங்களுக்கு கொள்கை முடிவு? அது அந்த இருபது இரு இருபத்தோராயிரத்தி அறநூறு பேரை திமுக பீரியடில் நிரந்தரப்படுத்துறாங்க, பணி நிரந்தரப்படுத்துறாங்க, நேரடி பணி நிரந்தரப்படுத்துறாங்க. அப்போ அவங்களுக்குலாம் இல்லையா கொள்கை? அவங்களுக்கு இல்லாத கொள்கை முடிவு உங்களுக்கு எங்கே வந்துச்சு? இப்போ ஏன் இவங்களை வஞ்சிக்கிறீங்க? இப்போ நாங்கள் இவ்வளோ போராட்டம் பண்ணி ரெண்டு ஆண்டு காலமாக தொடர்ந்து முயற்சியில் நாங்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். பண்ணதுக்கு விளைவா கேங்மேன்ற ஒரு எங்களுக்கான ஒரு எதிரான ஒரு போஸ்டிங்கை கொண்டு வரீங்க, நீங்கள் உள்ளே கொண்டு வரீங்க. சரி, அது எங்களுக்காக கொடுங்க, தரமாட்டாங்களா? பல லட்சம் பேர் அதை பதிய வச்சுட்டு எண்பதாயிரம் பேர் அதை தேர்ந்தெடுத்துட்டு அவங்களுக்கான ஒரு ஐயாயிரம் பேர் அதை தேர்ந்தெடுத்து வச்சிருக்காங்க. யார் அவங்க? ஒரு நாள் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணி போஸ்ட் ஏறினா போதுமா? போஸ்ட் ஏறினா வேலை பார்த்துருவான் அவன்? பல ஆண்டுகளாக ஒப்பந்த தொழிலாளர் வேலை பார்த்துக்கிறான், உயிரை கொடுத்து வேலை பார்த்துருக்கான், எல்லா வேலையும் அவனுக்கு தெரியும். இப்படி திறமை வாய்ந்த ஒப்பந்த தொழிலாளி விட்டுட்டு வெளியேந்து நீ ஐயாயிரம் பேரை கொண்டு வரப்பறியே, எப்படி அவன் வேலை பார்ப்பான்?
திறமை வாய்ந்த வேலை பார்த்துட்டு இருக்கும்போது பல பேர் சாகுறான், அடிபட்டு சாகுறான், கையால் இழக்கிறான். பல பேர் இப்போ வரைக்கும் இந்த ஒன்றரை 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 விட ஆண்டு காலத்தில் பதினஞ்சு பேர் செத்துருக்கான். ஒன்றுமே தெரியாத நீங்கள் இப்போ வெளியே இருந்து ஐயாயிரம் பேர் கொண்டு வர்றதுக்கு இந்த இவ்வளோ துடிக்கிறீங்க, என்ன காரணம்? என்ன காரணம்? ஏன் எங்களை வஞ்சிக்கிறீங்க? இந்த ஒப்பந்த தொழிலாளியை, மின்சார வாரிய ஒப்பந்த தொழிலாளி ஏன் வஞ்சிக்கிறீங்க? பல தடவை கேட்டிருக்கோம், பல தடவை போராடி இருக்கோம். எங்கள் போராட்டத்தின் விளைவு என்ன சொல்லி சொல்லி தானே அனுப்பிச்சு விட்றீங்க. இந்தாப்பா இந்தப்பா அதை போட்டுருவோம், இந்த செஞ்சிருவோம்பா. நீங்கள் கொடுத்த உங்க கோரி வாக்குகள் எங்க? அரசு வந்து மக்களுக்கு எதிரானதாக இருக்கக்கூடாது, மக்களுக்கு ஆதரவானதாக இருக்கும். தொழிலாளிக்கு வந்து ஒரு ஆதரவான அரசாக தான் இருக்கணும். கேட்டால் அம்மா அரசு அரைச்சி அம்மா ஆச்சு அப்படி ஆச்சு, நாங்கள் அப்படி அம்மா வழியில் நடந்துகிட்டு இருக்கோம்னு சொல்றீங்க. எங்கே நடந்துட்டு இருக்கீங்க? மக்களுக்கான அரசுன்னு சொல்றீங்க, மக்களுக்கான அரசு இல்லையே அது. நாங்களும் மக்கள் தானே, பொதுமக்கள் தானே, பொக்கள் பொதுமக்கள் ஒருத்தர் தானே, பொதுமக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு தொழிலாளி தான் நாங்கள். எங்களை ஏன் வஞ்சிக்கிறீங்க? இந்த போராட்டம் இதே தொடரும். கடந்த ஒன்றாம் தேதியிலிருந்து தொடர்ந்து தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் அரசுக்கு எங்கள் எங்கள் கோரிக்கைகள் சே போய் சேரணும். அப்படி சேர்ந்துட்டு எங்களுடைய கோரிக்கையை அவங்க செய்தி சாய்க்கலைன்னா இந்த போராட்டம் மேலும் வலு வலுப்பெறும். குடும்பத்துடன் வீதியில் வந்து உட்காருவோம். குடும்பத்துடன் வீதியில் வந்து உட்காந்து இந்த போராட்டம் மேலும் மேலும் பெரிய அளவு கொண்டு போவோம். நாங்கள் விட மாட்டோம். எங்கள் கோரிக்கை நிறைவேற்று வரும் போராட்டம் தொடரும். முத்துப்பாண்டி, மாநில தலைவர், தமிழ்நாடு மின்சார வாரிய ஒப்பந்த தொழிலாளர் சங்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.